நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத rasi palan எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, அஞ்சாம் இடத்துல கேது இருக்காங்க. ஆஹ் அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடம் பதினோராம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்னு ரெண்டு மூன்று பாதங்கள் இருக்குங்க. கும்பராசிக்காரங்க வந்து பாருங்க, கடந்த அஞ்சு வருஷ காலமாகவேங்க ஏகப்பட்ட பிரச்சனை, இவ்வளவுதான் இல்லை அந்த அளவுக்கான ஒரு அமைப்புல இருந்தது. ஆனா இப்ப பாருங்க, இந்த மாசம் அப்படியே ஃப்ரீ ஆயிட்டீங்க, ரிலாக்ஸ் ஆயிட்டீங்க. உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் யாருமே நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, குடும்பத்துல குழந்தைங்க பேச்சை கேட்க மாட்டேங்குது, நம்மளோட வாழ்க்கை லைஃப் பார்ட்னர் கேட்க மாட்டேங்கிறாங்க, பிசினஸ் பார்ட்னர்ஸ் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அது ஏதாவது ஒரு தவறான விஷயத்துல போய் முடியுதுங்க. நான் என்ன சொல்ல வரேன், என் மைண்ட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு அடுத்தவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏகப்பட்ட பிரச்சனையை சமாளிச்சேன், ரொம்ப தடுமாறினேன்னு சொன்னவங்க எக்கச்சக்கமான கும்பராசிக்காரங்க இருக்காங்கங்க. இப்ப இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் விடுவு காலத்தோட முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறீங்க. சூப்பருங்க. என்ன அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ராகு இருக்காருன்னு பெருசா பயப்பட வேணாம். கூடவே பாருங்க, குருவோட பார்வை உங்கள் ராசியவே பாக்குது. அப்ப குடும்பத்துல ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுப்பாரு. இருந்தாலும் அந்த பிரச்சனை எல்லாமே குருவோட பார்வையால சரியாயிரும். ஆனா பிரச்சனைகள் வராம இருக்காது. கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைகளும் வராம தடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் அப்படின்னா இரண்டாம் அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குடும்பத்துக்கு ஒரு புது வரவு வர்றதுக்கான அமைப்புகளும் சூப்பரா இருக்குங்க. இரண்டாம் இடத்துல சனி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுங்க.
புதுசா எதுவும் வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா கொஞ்சம் தடுமாறுற மாதிரி இருக்கும். அதனால எந்த வாக்கும் கொடுக்காதீங்க. மூன்றாம் அதிபதி அப்படின்னு மூன்றாம் இடம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் அதிபதி உங்களுக்கு பாருங்க இந்த மாத தொடக்கத்துல ஆறாம் இடத்துலயும் அதுக்கப்புறம் ஏழாம் இடத்துக்கும் வர்றார். அப்ப உத்தியோக ரீதியாக நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது கணக்குங்க. அப்ப டிரான்ஸ்ஃபர் வேணும் டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு, வேலை இல்லாதவங்களுக்கு குறிப்பா ரொம்ப நாளா ஒரு வேலைக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த உத்தியோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான காலகட்டமாவும் சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அதுவும் இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அதை உங்களுக்கு சாதகமா ஈஸியா மாத்திக்கலாங்க. அடுத்து நான்காம் இடம் வச்சு பார்த்தோம்னா நான்காம் இடம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்களை தாயாரை சொல்லக்கூடிய ஒரு சுகஸ்தானம். இந்த இடத்துல பாருங்க சூரியனும் புதனும் இருக்காங்க. அது புத ஆதித்ய யோகம். அப்ப திட்டம் போட்டு நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வாகனங்கள் மாத்தலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க இப்ப வாகனங்கள் மாத்தக்கூடிய யோகம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி நாலுல இருக்காரு. அதுவும் ஆறாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்துக்கே வந்து ஆட்சி பெற போகிறார். அப்படிங்கும்போது சொத்து, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. குழந்தைகள் வந்து நம்ம பேச்ச கேட்கலையே, நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஆப்போசிட்டா பேசுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்ப அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய ஒரு அமைப்புங்க. இப்ப ஏதாவது பணம் வந்து பெரு நீண்ட நாளா வராத பணம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்ப வர்றதுக்கும் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர்றதுக்குமான நேரம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு இந்த மாதம் பரிபூரணமா வந்து கிடைக்குங்க. அடுத்து ஆறாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி மாத தொடக்கத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். ஒரு எதிர்ப்பு வர்ற மாதிரி வருங்க, அப்புறம் அவங்க தானா விலகி போயிருவாங்க. அடுத்து உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஆறாம் அதி ஆறாம் இடத்துல சந்திரன் ஆட்சியா இருக்கிறனால ஏற்கனவே மத்த கிரக அமைப்பின் மூலியமாக உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அடுத்து ஏழாம் இடத்தில் கேது, வாழ்க்கை துணை ஸ்தானத்துல கேது இருக்கிறனால அவங்களோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கலந்து ஆலோசிச்சு ஆஹ் நடந்துக்கிறது சிறப்புங்க. திருமணம் ஆகாதவர்கள் கொஞ்சம் வந்து ஆஹ் உன் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை அப்படிங்கறத சின்ன ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கட்டாயம் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து எட்டாம் இடத்தை பொறுத்த வரைக்குங்க எட்டாம் அதிபதி மற்றும் அஞ்சுக்குரியவர் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இருந்து அஞ்சுக்கு ஆட்சி பெற போகிறார். அப்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருங்க, பயன்படுத்திக்கோங்க. ஆஹ் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் மூலியமாக கட்டாயம் ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க. இன்சூரன்ஸ்ல இது வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணாதவங்க இன்சூரன்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்கு. அடுத்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நீங்க முயற்சிகள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு பாக்கியங்களாக மாறும். அனைத்து விஷயங்களும் நல்லது நடக்கும். நிறைய பயணங்கள் போவீங்க, பயணங்களால நன்மை கிடைக்கும். உங்க தகப்பனாருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. வீடு வாங்குறதுக்கு, சொத்துக்கள் வாங்குறதுக்கான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க பத்தாம் இடம், பத்தாம் அதிபதி உங்களுக்கு யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. அப்ப உங்க லைஃப் பார்ட்னரோட சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கிற மாதிரியான ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து கான்ட்ராக்ட் பிசினஸ் பண்றவங்களுக்கான அந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து பதினோராம் இடமான லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு அஞ்சாம் இடமான அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கார். அப்ப அதிர்ஷ்டத்தின் மூலியமாக பணவரவு நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்குங்க. அதன் மூலியமாக ஒரு நல்ல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அடுத்து பன்னிரெண்டாம் அதிபதியான சனி பகவான் உங்களுக்கு மரியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காருங்க. விரயத்தின் மூலியமாக நன்மை, ஏதாவது ஒரு செலவு பண்ணி அது வந்து பத்து மடங்கா நீங்க சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களோட ராசிநாதன் மற்றும் பன்னெண்டாம் அதிபதியான சனி பகவான் கொடுப்பாருங்க. இன்னும் இந்த மாதத்தை நீங்க வந்து சூப்பரான மாதமா மாத்திக்கணும் அப்படின்னாங்க மகாலட்சுமி தாயார் வழிபாடும் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ண பண்ண உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இதுதான் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்கு. பிளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியா நீங்க என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. அது மட்டும் இல்லாம ஜோதிட வகுப்பை பத்தி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸ்ல. ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேர்ல வந்து பா ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போறோங்க. இதுல வந்து சண்டே சண்டே நீங்க வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.